அஸ்ஸலாமு அலைக்கும். முளைக்கட்டின பச்சை பயிரில் சாலட் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துலாம். இது ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ரிச் ப்ரோட்டீனு. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் இந்த சாலட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி முளைக்கட்ட வைக்கலாங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து நான் ஊற விட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் அதை நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் பச்சை பயிரை வச்சுட்டு ஒரு ஏனத்தில் மூடி போட்டு நான் 2 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு முளை கட்டிடும். அது உங்களுக்கு இவ்வளோ பெருசாக வரணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு சின்னதாக வந்தால் கூட போதுமானது. அது ஒரு நாள் ஓவர் நைட்டில் வச்சா கூட அது இந்த மாதிரி ஆகிடும். உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் இல்லைன்னா நீங்கள் வெளியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக அது முளை விட்டுரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேணுங்கிற அளவு எடுத்துகிட்டு அதை வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அப்படியே ஓரமாக வச்சிடலாம். அதுக்கு இப்போ சாலடுக்கு வந்து நான் வெங்காயம், தக்காளி, கேரட்டு, குக்கும்பர், அதுக்கப்புறம் வந்து முளைக்கட்டின பயிரை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து மல்லிக்கீரை சேர்த்துருக்கேன், உப்பு, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அப்புறம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு 10 to 5 minutes நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதை அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று மர்ஜ் ஆகிடும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஏன்னா வந்து பச்சை பயிறு வந்து ப்ரோட்டீனில் வந்து ரொம்ப ரிச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த மாதிரி சாலட் செஞ்சு நீங்கள் சாப்பிடும் போது, மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோவா வந்து பசி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது ப்ரோட்டீன். ஸோ கண்டிப்பாக வந்து இது நீங்கள் ஒன்ஸாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.